ஜெயங்கொண்டத்தில் சிப்காட் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று திமுக அரசிடம் விசிக தலைவர் திருமாவளவன் கோரிக்கை வைத்த ஓராண்டுக்குள்ளாக அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கள ஆய்வு மேற்கொண்டதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அக்கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் கடந்த ஆண்டு பெரம்பலூரில் சிப்காட் தொழிற்பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டி விரைவாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த விழாவில் எம்பி திருமாவளவன் உரையாற்றும் போது அரியலூர் மாவட்டத்திற்கும் ஒரு சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்ததாகவும், திராவிட மாடல் அரசிடம் அவர் வைத்த கோரிக்கை ஓராண்டுக்குள் நிறைவேற்றி ஜெயங்கொண்டத்தில் ஒரு சிப்காட் தொழிற்பூங்கா அமைத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதற்காக திருமாவளவன் தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டதாகவும் கூறியுள்ளார். மக்களுக்கான திட்டங்கள் சரியாக போய் சேர வேண்டியதை இத்தகைய கள ஆய்வுகள் மூலம் உறுதி செய்வதன் அவசியத்தையும் உணர்ந்திருப்பதாக கூறியுள்ள முதலமைச்சர், கட்சி நிர்வாகிகளை சந்தித்து அனைவரையும் சுணக்கமின்றி சிறப்பாக செயல்படுவதற்கான ஆலோசனைகளை வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வரும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் கள ஆய்வு செய்ய இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
வருமான வரித்துறை சோதனைக்கு அன்றைய பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்ற நிலைப்பாட்டிலிருந்து எடப்பாடி பழனிசாமி பின்வாங்கியிருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக சார்பில் சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் நாற்பத்தி எட்டு இணையர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. அப்போது பேசிய உதயநிதி ஸ்டாலின், அரசின் திட்டங்களுக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா பெயர் வைத்தால் கூட எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றும், மோடி, அமித்ஷா பெயர் வைத்தால்தான் அவர் ஏற்றுக்கொள்வார் என்றும் பேசினார்.
பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு இடி ஐடி ரெய்டு நடந்துச்சு. ரெய்டு நடந்து அடுத்த நாளே சொல்லிட்டாருங்க, கூட்டணி பத்தி இப்ப பேச முடியாது, தேர்தல் நெருக்கத்துல இதை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னும் சொல்லப்போனா இன்னும் ஒரு ரெய்டு நடந்தா போதும், அதிமுகவை பாஜகவோட இணைச்சாலும் இணைச்சிருவார்.
திமுக அரசின் சாதனைகளை பார்க்க முடியாமல் எதிர்க்கட்சியினர் கலங்கிப் போயிருப்பதாகவும் உதயநிதி விமர்சித்திருக்கிறார்.
ரெய்டை பார்த்து அதிமுகவுக்கு பயமில்லை என்று துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். சேலம் மாவட்டம் மேச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், அதிமுக மீதான விமர்சனம் தொடர்ந்தால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றார்.
காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது மாடியில ரெய்டு நடக்குது, கீழே திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை, காங்கிரஸ் திமுகவும் கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை, அதே நேரத்தில் மேல மாடியில திமுகவுக்கு ரெய்டு நடக்குது. அப்ப ரெய்டு கண்டு பயந்துதான் நீங்க காங்கிரசுக்கு கூட்டணி வச்சு அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்த வரலாறு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் திரு ஸ்டாலின் அவர்களே. திமுகவும் கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை.
பாஜகவுடன் கூட்டணி வைக்க திமுக தான் முயற்சி செய்வதாகவும் இ பி எஸ் விமர்சித்தார்.
இன்னொன்னையும் உதயநிதி அவர்கள் சொன்னார், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்க முயற்சிக்கிறான். நான் ஒன்னும் வைக்க முயற்சிக்கலை, நீங்க தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்
எதிர்க்கட்சியாக இருந்தபோது கோபேக் மோடி என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் welcome Modi என்று திமுக இரட்டை வேடம் போடுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் எங்களோடு தான் இருக்கிறார் என்று அதிமுக வழக்கறிஞர்கள் பிரிவு செயலாளர் இன்பதுரை தெரிவித்த நிலையில் அதே நிகழ்ச்சியில் திருமாவளவன் அதற்கு விளக்கம் அளித்துள்ளார். கூட்டணிக்கான அழைப்பா இது? திருமாவளவன் அளித்த விளக்கத்தை இப்போது பார்க்கலாம்.
என் பக்கத்திலே அண்ணன் திருமா அவர்கள் இருந்தார். இன்னைக்கு தமிழ்நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு, திருமா எங்கு செல்வார் என்று. இங்குதான் இருக்கிறார், எங்களோடு தான் இருக்கிறார். நான் அரசியல் பேச வரவில்லை, வழக்கறிஞர்கள் எங்கு இருந்தாலும் அங்கு வருவார் என்று சொன்னேன். அவருக்கு தெரியும், அவரும் வழக்கறிஞர். ஆக திருமா நம்மோடு தான் இருக்கிறார், அவர் நம்மோடு தான் இருப்பார். நல்லவர்கள் இருக்கா இருப்பார்.
மக்களோடு இருப்போம். அன்பு சகோதரர் இன்பதுரை அவர்களுக்கும் இதுதான் பதில். கட்சிகளோடு அல்ல, மக்களோடு நிற்போம். மக்களுக்காக போராடுகிறவர்கள் யாரா இருந்தால் என்ன, எந்த அடையாளம் இருந்தால் என்ன, அடையாளம் முக்கியம் அல்ல. கட்சி அடையாளம், சாதி அடையாளம், மத அடையாளம், இவற்றையெல்லாம் தாண்டி சிந்திக்கவும் செயல்படவும் நாம் பக்குவப்பட வேண்டும்.
இல்ல, அது தேர்தலுக்கான அழைப்பு இல்ல, இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பான ஒரு போராட்டத்திற்கு அழைப்பு. அதுதான் அந்த போராட்டத்துக்கான அழைப்பு தான். அது அதுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஏதேனும் ஒரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் என்று அந்த கட்சியின் மாவட்ட தலைவர் தாப்பா சிவா தெரிவித்திருக்கிறார். தருமபுரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் மாவட்ட தலைவர் தாப்பா சிவா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகியவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். அவர்களை வரவேற்று பேசிய மாவட்ட தலைவர் தாப்பா சிவா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் போட்டியிடுவார் என்றார்.
தருமபுரி ஐந்து சட்டமன்ற தொகுதியில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தருமபுரி சட்டமன்றத்தை தொகுதியில் இருக்கிறார் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவாவின் அறிவிப்பை கேட்டதும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். ஆறாவது உலகக்கோப்பை கேரம் போர்டு சாம்பியன்ஷிப் தொடரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த காசிமா மகுடம் சூடியிருக்கிறார். ஆறாவது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் தொடரானது அமெரிக்காவில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டிலிருந்து காசிமா, நாகஜோதி, மித்ரா, மரியா இருதயம் ஆகிய வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் சென்னை புதுவண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த பதினேழு வயது காசிமா மகளிர் தனிப்பிரிவு, இரட்டையர் பிரிவு, குழு போட்டி என மூன்று பிரிவுகளிலும் தங்கம் வென்று சாதனை புரிந்துள்ளார். வரும் இருபத்தி ஓராம் தேதி அமெரிக்காவிலிருந்து காசிமா பதக்கத்தோடு நாடு திரும்பவுள்ளார். காசிமாவின் தந்தை ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. பெருமை கொள்கிறேன் மகளே என்று தமிழக கேரம் போர்டு வீராங்கனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சியுடன் பாராட்டியுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற ஆறாவது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் தொடரில் சென்னை புது வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த பதினேழு வயதான காசிமா சாம்பியனாக மகுடம் சூடியுள்ளார்.
அவருக்கு தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பெருமை கொள்கிறேன் மகளே என்றும் எளியோரின் வெற்றியில்தான் திராவிட மாடல் அரசின் வெற்றி அடங்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று தனது எக்ஸ் பக்கத்தில் பாராட்டியுள்ள துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின், கடந்த ஜூலை மாதம் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலம் காசிமாவின் பயணம் மற்றும் பயிற்சிக்காக ஒன்றரை லட்சம் ரூபாயை தாம் வழங்கி வாழ்த்தியதாக நினைவு கூர்ந்துள்ளார். மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று காசிமா தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி தந்திருப்பதாகவும் தங்கை காசிமாவின் வெற்றி பயணம் தொடரட்டும் என்றும் உதயநிதி வாழ்த்தியுள்ளார். இதேபோன்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் உள்ளிட்டோரும் காசிமாவிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவுக்கு கோல்டு மெடல் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த தருணத்தை நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடுறோம். இந்த பகுதி மக்கள் எல்லாரும் சேர்ந்து. இதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, இந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
கேரம் போட்டியில் உலக சாம்பியன் பட்டத்தை வென்ற தனது மகளின் வெற்றியை கொண்டாட வார்த்தைகளே இல்லை என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார் சாதனை வீராங்கனை காசிமாவின் தந்தை மஹபூப் பாஷா. சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் எளிமையான சூழலில் வசித்து வரும் உலக சாம்பியனின் தந்தை மஹபூப் பாஷா ஆட்டோ ஓட்டுநராக உள்ளார். தங்கள் பகுதியில் உள்ள கேரம் பயிற்சி மையத்தை சீரமைத்து தர வேண்டும் என்று அரசுக்கு மெஹபூப் பாஷா கோரிக்கை விடுத்தார்.
இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு சிறிய வாடகை கொடுத்து பசங்களுக்கு சின்னதாக ஒரு ஃபீஸ் வாங்கி நாங்கள் வந்து கேரம் கோச்சிங் நடத்தின்னு இருக்கோம். எல்லா பசங்களும் எல்லாம் ஏழப்பட்ட பசங்க, லோடிங் மேனு, ஆட்டோ மேனு, போ ஃபிஷர்மேனு, அது மாதிரி பசங்களை நாங்கள் பயிற்சி கொடுத்துன்னு இருக்கோம். இந்த இடத்த கொஞ்சம் எங்களுக்கு புதுப்பிச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதினாலு, அதாவது இந்த பயிற்சி சென்டரில் வந்து பதினாலு நேஷனல் பிளேயர் உருவாக்கிறாங்க. இப்போ ஒரு வேர்ல்டு பிளேயரும் உருவாயிருக்காங்க. இது வந்து ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது.
காசிமாவின் பயண செலவுக்காக ஒன்றரை லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கிய முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு மெஹபூப் பாஷா நன்றி தெரிவித்தார்.
மதுரையில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் இரவிலும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை விமான நிலைய விரிவாக்கப் பணிகளுக்கு சின்ன உடைப்பு கிராமத்தில் நிலம் கையகப்படுத்தப்படுகிறது. இதற்கு இழப்பீடாக மாநகராட்சி எல்லைக்குள் மூன்று சென்ட் இடம் மற்றும் வீடு கட்டித்தர வேண்டும் என்று அந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். தொடர்பாக எந்த உத்தரவாதமும் அளிக்காமல் நிலம் கையகப்படுத்தப்படுவதற்கு சென்ற அதிகாரிகளை தடுத்து நிறுத்திய கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக மண்ணெண்ணெய் கேன்களுடன் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீது பெண்கள் ஏறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போராட்டக் குழுவினரிடம் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் நிலம் கையகப்படுத்த சனிக்கிழமை வரை அவகாசம் வழங்கப்பட்டது. ஆனால் மாற்று இடம் வழங்குவது குறித்து எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் அளிக்காததால் இரவிலும் அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு புளியோதரையும் தயிர் சாதமும் விநியோகம் செய்யப்பட்டது.
தமிழ்நாட்டில் சம்பா பயிர் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகள் காப்பீடு செய்வதற்கான காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் ஃபைசல் பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் இரண்டாம் போக நெல் சாகுபடிக்காக காப்பீடு செய்வதற்கான காலக்கெடு கடந்த பதினான்காம் தேதியுடன் நிறைவடைந்தது. நவம்பர் பதினான்காம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஆறு லட்சத்து அறுபதாயிரம் விவசாயிகள் மட்டுமே பயிர் காப்பீடு செய்திருந்தனர். இந்நிலையில் காப்பீட்டிற்கு பதிவு செய்வதற்கான காலக்கெடுவை நீட்டிக்க கோரி தமிழ்நாடு வேளாண் துறை சார்பில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டது. அதில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தாமதமானதாலும் நீர்த்தேக்கங்களில் தண்ணீர் குறைவாக இருப்பதாலும் சம்பா சாகுபடி செய்வது தாமதமாகி இருப்பதால் பயிர் காப்பீடு செய்வதற்கான காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதை ஏற்றுக்கொண்ட மத்திய வேளாண் அமைச்சகம் பயிர் காப்பீடு செய்வதற்கான காலக்கெடுவை வரக்கூடிய முப்பதாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு கூடுதல் முயற்சி எடுத்து அதிக விவசாயிகளை காப்பீடு திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்றும் மத்திய வேளாண் அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
சர்ச்சையாக பேசியதால் கைதான நடிகை கஸ்தூரி புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்.
தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரிக்கு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரியை தனிப்படை காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் ஹைதராபாத்தில் பதுங்கியிருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அவருக்கு சினிமா தயாரிப்பாளர் ஹரி என்பவர் அடைக்கலம் கொடுத்ததும் தெரியவந்தது. இதையடுத்து ஹரியின் வீட்டிற்கு போலீசார் சென்றதும் உள்ளே இருந்த கஸ்தூரி நீண்ட நேரம் கதவை திறக்காமல் பதுங்கியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து ஹைதராபாத் போலீஸ் உதவியுடன் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே வந்து விடுவோம் என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். இதனால் கதவை திறந்து கஸ்தூரி வெளியே வந்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட கஸ்தூரியை சென்னைக்கு தனிப்படை காவலர்கள் அழைத்து வந்தனர். பிறகு எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட கஸ்தூரிக்கு வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டது. தொடர்ந்து புழலில் உள்ள பெண்கள் சிறையில் கஸ்தூரி அடைக்கப்பட்டார். புழல் சிறைக்கு செல்லும் முன்பாக நடிகை கஸ்தூரி ஆவேசமாக முழக்கமிட்ட காட்சிகளே இவை. தெலுங்கர்களை அவதூறாக பேசிய வழக்கில் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது தான் சிங்கிள் மதர் என்றும் தான் குழந்தையை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று நீதிபதியிடம் மன்றாடியதாக கூறப்படுகிறது. தன்னை சொந்த ஜாமீனில் விடுவிக்குமாறு நீதிபதியிடம் நடிகை கஸ்தூரி கோரிக்கை வைத்தார். ஆனால் அவருக்கு ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. அகில இந்திய தெலுங்கு சம்மேளன தலைவர் நந்தகோபால் அளித்த புகாரின் அடிப்படையில் கஸ்தூரி மீது நான்கு பிரிவுகளின் கீழ் எழும்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை என்று நடிகை கஸ்தூரி பேசிய வீடியோவை இந்து மக்கள் கட்சியின் அர்ஜுன் சம்பத் பதிவிட்டுள்ளார். காவல்துறையினர் கஸ்தூரியை கைது செய்யப்பட்ட பிறகு இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இரவல் ஃபோன்லேருந்து தான் இதை வந்து நான் பதிவு பண்ணுறேன். Just to tell everybody that I never ran away. நான் எங்கேயும் தலைமறைவாகவும் இல்லை, ஓடவும் இல்லை, ஒளியவும் இல்லை. ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருந்தேன், என் வீட்டில் தான் இருந்தேன்.
ஷூட்டிங் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் என்னை ரொம்ப நார்மலாக தான் நானே கோஆப்ரேட் பண்ணி தான் கூட்டிகிட்டு வராங்க.
தான் தலைமறைவானதாக வெளியான தகவலையும் நடிகை கஸ்தூரி மறுத்துள்ளார்.
இது வரைக்கும் பத்திரிக்கையில் வந்த செய்திகளை நான் பார்க்கல, because I wanted some peace of mind. So என் ஃபோனை வந்து நான் என் லாயர்கிட்ட கொடுத்துட்டு நான் போயிட்டேன். இன்றைக்கி நான் பார்த்தேன், மீடியாவில் வந்து ஒரு ஸ்மியர் கேம்பெயின், தலைமறைவு, பயந்து ஓடினார், அது இது அப்படின்னு எழுதுறது எதுலேயுமே உண்மை கிடையாது.
கஸ்தூரியின் பேச்சை திரித்து தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசியதாக பொய் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த வழக்கை அவர் சட்டப்படி சந்திப்பார் என்றும் அர்ஜுன் சம்பத் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் கள ஆய்வு செய்கிறார்.
ஜெயங்கொண்டத்தில் சிப்காட் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று திமுக அரசிடம் விசிக தலைவர் திருமாவளவன் கோரிக்கை வைத்த ஓராண்டுக்குள்ளாக அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கள ஆய்வு மேற்கொண்டதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அக்கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் கடந்த ஆண்டு பெரம்பலூரில் சிப்காட் தொழிற்பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டி விரைவாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த விழாவில் எம்பி திருமாவளவன் உரையாற்றும் போது அரியலூர் மாவட்டத்திற்கும் ஒரு சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்ததாகவும், திராவிட மாடல் அரசிடம் அவர் வைத்த கோரிக்கை ஓராண்டுக்குள் நிறைவேற்றி ஜெயங்கொண்டத்தில் ஒரு சிப்காட் தொழிற்பூங்கா அமைத்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதற்காக திருமாவளவன் தன் நன்றியை தெரிவித்துக் கொண்டதாகவும் கூறியுள்ளார். மக்களுக்கான திட்டங்கள் சரியாக போய் சேர வேண்டியதை இத்தகைய கள ஆய்வுகள் மூலம் உறுதி செய்வதன் அவசியத்தையும் உணர்ந்திருப்பதாக கூறியுள்ள முதலமைச்சர், கட்சி நிர்வாகிகளை சந்தித்து அனைவரையும் சுணக்கமின்றி சிறப்பாக செயல்படுவதற்கான ஆலோசனைகளை வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வரும் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் விழுப்புரம் மாவட்டத்தில் கள ஆய்வு செய்ய இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.